ஹலோ, என் பேர் Nilla. இன்றைக்கு நான் திருப்பி டாக்டர் அர்ஜுனாவை பற்றி தான் கதைக்க வந்திருக்கிறேன். இன்றைக்கு Mannar இல் ஒரு அக்காவுக்கு நடந்த இன்சிடெண்ட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் எனக்கு என்ன விளங்கி இருக்குது, மற்றது அதில் எந்த அபிப்பிராயங்களை உங்களோட ஷேர் பண்ணத்தான் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த வீடியோக்கு போக முதல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அமுத்துங்க. ரெண்டா தான் எனக்கு நீங்கள் ஊக்குவிப்பீங்க வேறு வீடியோஸ் செய்கிறதுக்கு. மற்றது இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களோட அபிப்பிராயங்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. சரி, இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். நான் பார்த்த நியூஸுகளின் படி அந்த அக்கா வந்து Mannar இல் ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கல வந்து அவள் சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் டாக்டர்ஸோ நர்சஸ் ஒழுங்காக பார்க்க இல்லைன்றபடி அவளுக்கு ஓவர் ப்ளீடிங்கில் செத்துருக்கிறா. அதனால காம்ப்ளிகேட்டடான Situation அவள் அந்த ஃபேமிலி வந்து டாக்டர் அர்ஜுனாவை தான் கால் பண்ணி ஒருக்கா அவ அந்த கேஸை ஒருக்கா வடிவாக பார்க்க சொன்னவ. ஸோ டாக்டர் அர்ஜுனா அவர் அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறார். டாக்டர் அர்ஜுனா பிரதேனியாலிருந்து Mannar உக்கு போனவர். அப்போ அவர் அங்கே Mannar போய் சேரைக்குள்ள ஒரு இரவு நேரம் தான் போயிருக்கிறார். அந்த ஹாஸ்பிட்டலில் போய் இப்படி இன்கொயர் பண்ணணும் அந்த கேஸ்ன்னு சொல்லிக்கல ஹாஸ்பிட்டல் அத்தாரிட்டிஸ் அவர் செய்கிறது பிள்ளை, அப்படி செய்ய இயலாதுன்னு போலீஸை கால் பண்ணினவ. அந்த அவர் அங்கே இன்கொயர் பண்ணணும்னு சொல்கிற வீடியோஸ் எல்லாம் யூடியூப்பில் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவரை போலீஸ் பிறகு கூப்பிட்ட உடனே வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி இப்போ அவர் ஜெயிலில் இருக்கிறார். அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நேற்றைக்கு Mannar கோர்ட்ஸுக்கு டாக்டர் அர்ஜுனாக்கு பெயில் எடுக்கணுமென்று அவர் சார்பாக ஐந்து லோயர்ஸ் Mannar கோர்ட்ஸுக்கு போயிருக்கணும். ஆனால் டாக்டர் அர்ஜுனா அந்த பெயிலை எதிர்த்து இருபத்தி ரெண்டு லோயர்ஸ் வாதாடி இருக்கணும். ஸோ கோர்ட்டுன்ற கேஸ் நடந்த பிறகு டாக்டர் அர்ஜுனாக்கு பெயில் கிடைக்கவில்லை. ஏனென்றா மற்ற சைட் தான் வின் பண்ணியிருக்கு. ஏழாம் தேதி, அதாவது இலங்கையில் இன்று டாக்டர் அர்ஜுனாவின் கேஸ் வந்து Mannar கோர்ட்ஸுக்கு கொண்டு வரப்படுது. ஸோ டாக்டர் அர்ஜுனாவை வவுனியாவிலிருந்து Mannar உக்கு இப்போ கொண்டு வருவினா. அந்த அக்காவுக்கு ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்ததுன்ற ப்ரீலிமினரி ரிப்போர்ட் வந்திருக்குது. ஆனால் பப்ளிக்குக்கு அதை இன்னும் ஷேர் பண்ணல. ஏனென்றா அதில் இருக்கிறது எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவ இன்னும் இன்கொயர் பண்ணி கொண்டு இருக்கணும். அதெல்லாம் பண்ணி முடித்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூவ் பண்ணலாம்ன்ற பிறகு தான் அவ அதை பப்ளிக்குக்கு ஷேர் பண்ணலாம். நாளைக்கு டாக்டர் அர்ஜுனாவுக்கு எல்லாருமே ஆதரவு தெரிவிப்பதற்காக நிறைய இடத்திலிருந்து Mannar உக்கு செல்ல போறார்கள் என்று நான் நியூஸில் வாசித்து தெரிந்து கொண்டேன். டாக்டர் அர்ஜுனா அந்த அக்காவிற்காக குரல் கொடுத்தது ஒரு நல்ல விஷயம். அதால் அவருக்கு நாளைக்கு பெயில் கிடைக்கணும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். டாக்டர் அர்ஜுனா Mannar உக்கு போய் இந்த அக்காவின் கேஸை கையில் எடுத்தபடியாத்தான் அந்த அக்காவின் கேஸுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கணும். அந்த அக்காவிற்கும் அக்காவின் குடும்பத்திற்கும் சரியான நியாயம் கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன்.
Dr.Archchuna ஜெயிலுக்கு போகிறத நாங்கள் ஒரு கம்ப்ளீட்லி நெகட்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்காம ஒரு பாசிட்டிவ் வேலையும் பார்க்கலாம். என்னென்னா வேர்ல்டு வைடாக நிறைய நல்ல லீடர்ஸ் எல்லாருமே லீடர்ஸாக வர முதல் அவ ஒருக்காவது அரெஸ்டட் ஆகி இருக்கினம். ஃபார் எக்ஸாம்பிள் நெல்சன் மண்டேலா இல்லாட்டி கருணாநிதி. அதே வரிசையில் தான் நான் டாக்டர் அர்ஜுனாவையும் பார்க்குறேன். Dr.Archchuna ஜெயிலுக்குள்ளால இருந்து வெளியில் வரைக்கல அவருக்கு இன்னும் நிறைய சப்போர்ட்டோடையும் நிறைய பவர்ஃபுல் லீடர்ஷிப் குவாலிட்டிஸோடையும் தான் வெளியில் வருவாருன்னு நான் நம்புகிறேன். இப்போ எனக்கு வீட்டை போகிறதுக்கு டைம் வந்துட்டுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மற்றது நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்களோட அபிப்பிராயங்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமுத்துங்கோ. தான் எனக்கு நீங்கள் ஊக்குவிப்பீங்க. நன்றி, பாய்.